நான் உயிரினும் மேலாக நேசிக்கும் எனது தேவரண்ண சொந்த பந்தங்களே, காலம் கடந்து போய்கிட்டு இருப்பதனால உங்கள்கிட்ட நான் பேச வந்த விடயங்களையே பேசாம போயிருவேங்கிற ஒரு பயம்தான். ஒவ்வொரு மேடையிலையுமே நான் என்ன பேசணும்னு நினைச்சு வரணும், அந்த இடத்துல போய் மறந்துடும் பார்த்துக்கோங்க. தம்பி மாதிரி எழுதிலாம் கொடுப்பாங்க, ஆனா அதெல்லாம் இது வரைக்கும் நான் வாச்சதே கிடையாது. மனசுல என்ன தோணுதோ அதைத்தான் நான் பேசுவேன். உண்மையிலே இந்த புளியங்குடி கூட்டத்தை மிகவும் சிறப்பான முறையில நடத்தி காட்டிய புளியங்குடி நகர தலைவர் சுரேஷ் கண்ணன், வி முத்துக்குமார் நகர செயலாளர் ஜெகன், நகர பொருளாளர் கருப்பையா தேவர், நகர துணைத் தலைவர் ராசு தேவர், நகர துணை செயலாளர் வெள்ளத்துறை, நகர துணை பொருளாளர் சி குருசாமி, நகர துணைத் தலைவர் எம் கார்த்திக், நகர துணைத் தலைவர் மணிகண்டன், நகர துணை செயலாளர் PMT Balamurugan, நகர இளைஞரணி துணை செயலாளர் ஜி சரவணன், நகர இளைஞரணி துணை செயலாளர் கருப்பசாமி, நகர இளைஞரணி துணை செயலாளர் மாணிக்கராஜ், 10வது வார்டு செயலாளர் ஹரிகரன், மாரிச்செல்வம், பாபு சங்கர், அத்தனை பேருக்கும் எனது மனமார்ந்த நன்றியினை பதிவு செஞ்சு கொள்றேன். இந்த மாதிரி ஒரு கூட்டத்தெல்லாம் சாதாரணமா யாரும் கூட்ட முடியாது. குயிக்கா, அதாவது எப்படின்னா விரைவில் குறுகிய நாட்கள்ல வந்து இந்த கூட்டம்லாம் கூட்ட முடியாது. இந்த இடம் என்னைக்குமே வந்து ஒண்ணு சேராது அப்படின்னு சொல்லி தான் ஒரு சாபம் விட்டுருக்காங்க. அதெல்லாம் இப்போ நம்ம ஒவ்வொரு பகுதிகளிலையும் உடைச்சுக்கிட்டு வர்றோம். இன்னைக்கு தேவர் கூட்டம் தேவமாரெல்லாம் நம்ம ஒண்ணு சேர போறோம்னு சொன்ன உடனே நீங்க எல்லாரும் வந்து வந்து இருக்கிய பத்தியெல்லாம் அதுதான் நமக்கு மிகப்பெரிய வெற்றி. இன்னொன்னு என்னன்னா, ஞாயிற்றுக்கிழமை ஆனா இளைஞர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னு நம்ம மக்களுக்கு தெரியும் பல்வேறு பகுதிகளில். ஆனா இன்னைக்கு எந்த ஒரு இளைஞரும் மது அருந்தாம, நான் வந்த வாகனங்கள்ல எந்த இடையூறும் பண்ணாம பாதுகாப்போடு என்னோடு இங்க வந்தாங்க. அதை நினைச்சு நான் முதல்ல மிகவும் வந்து பெருமை அடைகிறேன். இசக்கி ராஜா வந்தானே, இசக்கி ராஜா பின்னாடி என் பிள்ளைகள் போச்சே, என் பிள்ளைக்கு அடிபட்டுட்டேன், என் பிள்ளை கீழே விழுந்துட்டானே அப்படிங்கிற ஒரு சாபம் நான் வாங்கிடக்கூடாதுங்கிறதுக்காண்டியே தெளிவான முறையில என்னோடு வரக்கூடிய இளைஞர்களையும் பெரியவர்களையும் மிகவும் பாதுகாப்போடு வீட்டுக்கு அனுப்பணும்னு சொல்லி நான் நினைப்பேன். அது ஒவ்வொரு தடவையும் நிறைவேறிக்கிட்டே இருக்கு. அதை நினைச்சு நான் எங்க ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் தான் நான் நன்றி சொல்லணும். இந்த புளியங்குடியில இன்னைக்கு கூடியிருக்க இந்த கூட்டம் சாதாரண ஒரு கூட்டம் இல்ல. இந்த சமுதாயத்தை ஒன்றிணைக்கணும் அப்படின்னு சொல்லி ஊர் ஊரா கிராம கிராமமா நம்ம சென்றுகிட்டே இருக்கிறேன். அதற்கு இதுவரைக்கும் நான் தோல்வியே அடையல, எல்லா இடத்திலுமே வெற்றியோட தான் இருக்கிறேன். அதுவும் பெண் பிள்ளைகள் பெண்கள் எல்லாருமே எப்படியாவது இசக்கிராஜா தேவரை கூட்டு வந்து நம்ம ஊர்ல பேச வைக்கணும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு எண்ணற்ற கிராமங்கள்ல இருந்து அழைப்பு வந்துகிட்டே இருக்கு. அதை நினைச்சு நான் மிகவும் பெருமை அடைகிறேன். அதாவது என்னன்னா, நம்ம சமுதாயத்துல மட்டும்தான் பாருங்க, நமக்கு அரசியல் பண்ண தெரியாது. நாட்டை ஆண்ட பரம்பரை ஒரு கூட்டம் கூடுச்சுன்னா அந்த கூட்டத்தை நம்ம எப்படி பயன்படுத்தணுங்கிறது நம்ம சமுதாயத்துக்கு தெரியாது. ஏன்னா அந்த பாசம் தான் என்னை வர வைக்கணும்னு பாசம், என் மேல அன்பு செலுத்தணுங்கிற பாசம், அதுல மாட்டுக்கிறதே கிடையாது. முக்காவாசி பேருக்கு மைக்கு பிடிச்சு பேச தெரியாது. நான் உள்பட தான், நானே வந்து இலக்கணமா பேச மாட்டேன், இலக்கணமா பேச தெரியாது. நம்ம கட்சியில இலக்கணமா பேசக்கூடிய ஆட்கள் கிடையாது. ஆனா உணர்வா பேசி இன்னைக்கு தமிழ்நாட்டுல 24 மாவட்டத்துல இன்னைக்கு இந்த PMT வந்து இன்னைக்கு பொறுப்பாளர் போட்டு இன்னைக்கு கொண்டு வந்திருக்கோம். அதுதான் இன்னைக்கு உண்மை. உண்மையை பேசி பேசிதான் இந்த இடத்துக்கு வந்து நம்ம நிக்கிறோம். தென்காசி புளியங்குடியில முதல்ல என்ன அண்ணன் சுரேஷ் கண்ணன் உள்பட அண்ணன் குமார் அவர்கள் இல்ல கிட்டத்தட்ட ஒரு 10 பேர் வந்து பார்க்க வந்திருந்தாங்க.
எங்க மக்களிடையே ஒற்றுமை விழிப்புணர்வு ஏற்படுத்தணும்னா நாங்கெல்லாம் PMTல இணைகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷப்பட்டேன். இது வரைக்கும் இந்த PMTல இருக்கக்கூடியவங்களை எல்லாருமே தானா வந்த சேர்ந்த கூட்டம் தான், நான் சேர்த்த கூட்டம் இல்லை. ஏன்னா அந்த சக்திலாம் நமக்கு கிடையாது. எங்க ஐயா முத்துராமலிங்கத்தேவர் ஆசிலையும் பூலித்தேவருடைய ஆசிலையும் கூட்டம் கூட்டமா இன்னைக்கு PMTல வந்து எல்லாரும் இணைஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதை நினைச்சு நான் ரொம்ப பெருமை அடைகிறேன். இந்த புளியங்குடியில மட்டும் இல்ல, தமிழ்நாட்டில் உள்ள நான் ஒட்டுமொத்தம் சொல்றேன், கள்ளர் மறவர் அகமுடையர் இந்த 3 பேருமே ஒரே இனம், தேவரினம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம நினைக்கணும், நம்ம பேசணும். கள்ளர் மறவர் அகமுடையர் 3 பேருமே நம்ம அண்ணன் தம்பி தான் அப்படின்னு தான் நம்ம பேசிட்டு இருக்கோம். அப்பேற்பட்ட நம்ம எந்த காரணத்தை கொண்டும் தயவு செய்து சொல்றேன், அந்த தேவமாறு இந்த தேவமாறுங்கிற எண்ணம் உங்க மனசுல யாரும் வந்துடக்கூடாது. அது நம்மளை பிரிக்கிறதுக்காண்டி எதிரிகள் செஞ்ச சதிதான் அந்த தேவமாறு இந்த தேவமாறுன்னு சொல்லி. தேவமாறுனா எல்லாரும் தேவமாறு தான். அதை நீங்க எல்லாரும் முதல்ல நீங்க மனதில் நினைக்கிய. நம்ம ஐயா முத்துராமலிங்கத்தேவர் அனைத்து சமூக மக்களையும் ஒன்றிணைத்தாரு. நம்ம அந்த முக்குளத்தை ஒன்றிணைக்கிறதுக்கே நம்ம படாத பாடு இன்னைக்கு பட வேண்டிய சூழ்நிலை. பல்வேறு இடங்கள்ல கேட்க நாதி இல்லாத ஒரு சமுதாயம் மாதிரி இன்னைக்கு இந்த சமுதாயத்தை இன்னைக்கு ஆக்கிக்கிட்டு இருக்கானுங்க. இன்னைக்கு அரசு உத்தியோகத்திலும் சரி, இன்னைக்கு தொழில் சரி, இன்னைக்கு பொருளாதார ரீதியா எல்லாத்துலயும் நம்மளை பின்தங்க வைக்கணும் அப்படிங்கிற ஒரே ஒரு நோக்கத்துல மிகப்பெரிய ஒரு கும்பல் இருந்து செயல்பட்டு இருக்காங்க. அதுல நீங்க பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருப்பீங்க அப்படிங்கிறது தெரியும். அதுல மாற்றுக்கருத்தே கிடையாது. இந்த நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்த ஒரு பரம்பரை இன்னைக்கு நம்ம சுதந்திரம் இல்லாம இருக்கோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அந்த தேவருங்கிற வார்த்தை பயன்படுத்தினா அந்த காலத்துல தேவர் அப்படின்னா எல்லா சாதியும் அனுசரிச்சு எல்லா மக்களையும் காப்பாத்துறவன் தான் தேவர். அதனாலதான் நமக்கு தேவர்னு பேர் வச்சாங்க, பட்டம் கொடுத்தாங்க. ஆனா இன்னைக்கு அந்த வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி திட்டம் போட்டு இதுல வந்து இன்னைக்கு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எதனால அப்படின்னா, உலகெங்கு ஆண்ட சேர சோழ பாண்டியர் வம்சம் நம்ம இந்த இனம், அந்த இனம், அந்த பாண்டியர் இனம், அந்த சேர சோழ பாண்டியர் இனம் வந்து மீண்டும் எந்திரிச்சிடக்கூடாது அப்படிங்கிற ஒரே ஒரு நோக்கத்துல தான் இன்னைக்கு வந்து செயல்பட்டு இருக்காங்க. நம்ம அந்த நாட்டை ஆளும் போது, நம்ம மன்னர்கள் ஆளும் போது இந்த நாட்டுக்கு எந்த தீங்கும் செய்யல, இந்த நாட்டு மக்களுக்கு நல்லதுதான் செஞ்சோம். எந்த சாதி வந்தாலும் அந்த சாதி அரவணைக்கக்கூடிய சாதி நம்ம சாதி. கஷ்டம்னு வந்துச்சுன்னு வைங்களேன், பசின்னு வந்தா எந்த சாதியா இருந்தாலும் சோறு போட்டோம், தங்க இடம் கொடுத்தோம், உட்கார வச்சோம். ஆனா இன்னைக்கு இந்த தேவமாரா உடனே அந்த Facebook வலைதளங்கள்ல இந்த சாதியை வந்து இழிவுபடுத்தி பதிவிடும் பொழுது அதை நினைச்சு தூக்க வர மாட்டேங்குது. எப்படியாப்பட்ட ஒரு சமுதாயம். ஏன்னா நமக்கான ஒற்றுமை இல்லை, ஒற்றுமையை பேசுறதுக்கு யாரும் இல்ல. தேர்தல் வரும்பொழுது எனக்கு நீங்க வந்து இன்னைக்கு பல்வேறு கிராமங்கள்ல மன்னர்களுக்கு மேல எனக்கு இந்த மக்கள் வந்து மரியாதை கொடுக்காங்க. இன்னைக்கு வந்து நான் ஒரு கல்யாண வீட்டுக்கு போனாலும் இன்னைக்கு 25,000 30,000 செலவு பண்ணி எனக்காண்டி ரெடி பண்றாங்க. இப்படி வளர்த்து விடுற நீங்க எல்லாம் சேர்ந்து என்னை வளர்த்து விடுறீங்க. நம்ம இனத்தான் ஒருத்தன் வாரா உண்மையா இருக்காமனு. நான் தேர்தல் வந்த உடனே உங்களெல்லாம் வித்துட்டு போயிடுறேன். என்ன பண்ணிடுறேன், எலெக்ஷன் வந்துச்சுன்னு நமக்கான கோரிக்கைகளை நிறைவேற்றாம நம்ம சமுதாயத்துக்கு தீங்கு செஞ்ச அரசாங்கத்துக்கு அந்த முதலமைச்சரையோ அந்த கட்சியின் தலைவரையோ போய் சந்திச்சு பெட்டியை வாங்கிட்டு உங்களெல்லாம் வித்துட்டு ஓடிடுறேன். புரியுதா உங்களுக்கு? அதனால இப்படி வித்துட்டு வித்துட்டு ஓடுறதுனால இந்த சமுதாயம் என்ன பண்ணிடுதுமா, எவன் வந்தாலும் நம்ம சாதியை கொண்டு அட வைப்பான், அப்ப ஏன் நம்ம இவன் பின்னாடி போனோம் அப்படிங்கிற ஒரே ஒரு நினைப்பு தான். அதனால இன்னைக்கு எல்லாத்தையும் மக்களை திரட்ட கஷ்டப்படுறேன். மக்களை திரட்ட உங்களை எல்லாத்தையும் கூட்டம் கொடுக்குது, உங்களை விற்க இல்ல, உங்களை பாதுகாக்க, உங்க பிள்ளைகளை பாதுகாக்க, உங்க பெண் பிள்ளைகளை பாதுகாக்க தான், வேற எதுவுமே இல்ல.
உங்களை கேட்காம அரசியல்ல கூட்டணியில எந்த முடிவும் எடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சத்தியம் பண்ணிருக்கேன். வீதி வீதியா ஊர் ஊரா வந்து நான் என்ன பண்ண, நீங்க தான் என்னைய ஏமாத்திடக்கூடாது, நான் என்னைய ஒரிஜினலா இருங்க, நீ அவங்க கூட சேராத இவங்க கூட சேரக்கூடாதுப்பா அப்படின்னு Facebook வலைதளங்களையும் தேவமார் பூரா போட்டுருந்தாங்க. மாதிரி எலெக்ஷன் வந்து நீங்க 1000 2000 வாங்கிட்டு ஓடிடக்கூடாது, என்னைய நீ ஓடிடாத, நீ விலை பேராதான்னு சொல்லிவிட்டு நீங்க விலை பேரக்கூடாது 1000 2000க்கு. அதனாலதான் வீடு வீடா வீதி வீதியா சத்தியம் வாங்கன்னு முடிவு பண்ணியிருக்கேன். நான் அடுத்தால வருவேன், எல்லா கிராமத்துக்கும் எல்லா ஊருக்கு வந்து உங்க எல்லார்ட்டையும் கேட்பேன், நான் என்ன பண்ணணும், யாரு கூட சேரணும், யாரு கூட கூட்டணி வைக்கணும், இல்லைன்னா தனிச்சு நிக்கவா அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட கேட்டு தான் முடிவெடுப்பேன். புரியுதா உங்களுக்கு? மத்தபடி எல்லாம் நான் தன்னெழுச்சா போயிட மாட்டேன். யாராவது ஒரு ஆள் இந்த சமுதாயத்துக்கு உணர்வா இருந்து உண்மையா இருந்து எல்லாத்தையும் இழக்கணும், இழந்தா மட்டும்தான் அந்த இடத்தை அடைய முடியும்னு எனக்கு தெரியும். புரியுதா உங்களுக்கு? அதனால இன்னைக்கு நிம்மதி இல்லாத வாழ்க்கை தான், நிம்மதி இல்லாத வாழ்க்கை தான். கேட்டா நம்ம ஒரு இயக்கத்தோட தலைவரா இருக்காரு, அவர் என்ன 30 கார்ல போறாரு, 40 கார்ல போறாமா. இந்த 30 காரு நானா காசு கொடுத்து கூட்டு வந்தேன். இன்னைக்கு எனக்கு செலவு எவ்வளவு தெரியுங்களா? செலவே எனக்கு 7500 ரூபா தான் இன்னைக்கு செலவு. ஆனா என் பின்னாடி 30-40 கார் வந்திருக்கு. எப்படி வருது? என்னுடைய போராளிகள், பொறுப்பாளர்கள், உணர்வாளர்கள் புளியங்குடியில தேவமார் எல்லாம் நம்ம ஆளுக்கு அப்புறம் ஒண்ணு சேர்ந்தாங்கப்பா, ஒரு மீட்டிங் போட்டுருக்காங்க, தன்னெழுச்சா நடத்துறாங்க, அதுக்கு நம்ம போகணும் அப்படின்னு சொன்ன உடனே 9 மாவட்ட நிர்வாகிகள் வந்திருக்காங்க பாருங்க. இன்னைக்கு பிள்ளை குட்டியோட இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, அந்த பிள்ளைய கூட்டிட்டு பீச்சுக்கு போகணுமா, எங்கேயாட்டும் ஒரு பிக்னிக் போகணுமான்னு இல்லாம சமுதாய போராட்டம், நம்ம சமுதாய மக்களை பார்க்கணும்னு உங்களை தேடி தான் வந்திருக்காங்க. அவங்களுக்கு நான் எனது மனமார்ந்த நன்றி அந்த இடத்துல நான் பதிவு செஞ்சுக்கிறேன். நாளும் இல்ல நேரமும் இல்ல, நம்ம சமுதாயம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷத்திலையும் அழிஞ்சு போயிட்டு இருக்கு. பெண் பிள்ளைகளை பாதுகாக்கிறதுக்கு படாத பாடுபட வேண்டியிருக்கு. பிள்ளைகளுக்கு சாதி சொல்லி கொடுத்து நம்ம வளர்த்தாலும் நம்ம பிள்ளைகளை தயவு செய்து சொல்றேன், எல்லாத்தையும் சொல்றேன், ஒரு முக்கியமான விஷயம் சொல்றேன், எல்லா இடத்துலயும் சொல்ற விஷயம் தான். நம்ம பெண் பிள்ளைகள் செல்போன்ல பயன்படுத்தும் பொழுது இன்ஸ்டாகிராம்ல தேவர் சொல்லிதான் அவன் பலகையே வாரான், அதை கவனமா கையாளுங்க. சரி தேவமார் தானே, நம்ம அப்பா அம்மா சம்மதிச்சிருவாங்க அப்படின்னு நினைச்சு நம்ம புட்ட பிள்ளைகளுக்கு ஒரு மனசு வந்துரும். என்னதான் இருந்தாலும் நம்ம இனத்தான் தானே அப்படின்னு சொல்லி காதலுங்கிறது எல்லாத்துக்கும் வரத்தான் செய்யும், அதுல மாட்டுக்கிறதே கிடையாது. காதல் இல்லாத மனுஷன் கிடையாது, புரியுதா? அது யாரு யாரோட காதலிக்கணும் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. நம்ம தாய் தகப்பனுக்கு வந்து மரியாதை கொடுக்கணும்ல, அண்ணன் தம்பி இருக்காம்ல, நம்ம அடுத்த அக்கா தங்கச்சி நம்ம கட்டி கொடுப்பாலும் நம்ம காதலிச்சு மாட்டு சாதியோட சேர்ந்து காதலிச்சு போயிட்டோம்னா நம்ம அக்கால யாரு கட்டுவா, தங்கச்சி யாரு கட்டுவா, தம்பி யாரு கட்டுவான்னு நினைக்கணும் ஒவ்வொரு பிள்ளைகளும், புரியுதா? அது மானத்துக்காண்டி தான் நம்ம உசுர் வாழுதோம். தமிழ்நாட்டுல மானத்துக்காண்டி உசுர் வாழ்ந்து உசுர் வாழக்கூடிய சமுதாயம் சமுதாயம். அதான் எல்லாரும் நீங்க நினைக்கிறேன்னா பொட்ட பிள்ளைகள் வந்து உண்மையிலே 200% சொல்றேன், நான் மனசார நம்புவது எங்க ஐயா முத்துராமலிங்க தேவர் சத்தியமா இந்த பெண் பிள்ளைகள் தான் வருங்காலத்தில் இந்த சாதியை காப்பாத்த போதுன்னு சொல்லி, புரியுதுல? பெண் பிள்ளைகளை படிக்க வச்சோம்னா பெண் பிள்ளைகளை நம்பணும், பெண் பிள்ளைகள் மேல அன்பு செலுத்தணும். இளைஞர்கள் நம்ம பெரியவர்கள் வீட்டுல தாய் தகப்பன் நம்மளும் தப்பு பண்றோம். பொட்ட பிள்ளைகள் மேலேயோ பொண்டாட்டி மேலேயோ தாய் மேலேயோ நம்ம பாசம் செலுத்த மாட்டோம்ல. நாம அன்பு இருந்தா மட்டும்தானே அந்த பொட்ட பிள்ளைகள் நம்ம மேல அன்பா இருக்கும். நாம வீட்டுல அன்பு செலுத்துறது இல்ல, வீட்டுல மூஞ்ச தூக்கிட்டு இருக்கிறோம், வெளியே உள்ள பிரச்சனை எல்லாம் வீட்டுல காட்டுதோம், இல்லைன்னா தண்ணியை போட்டு வந்து தூக்கி போட்டு மிதிக்கும். இதுதான் நடக்கு இப்படிதான் பல்வேறு குடும்பத்துல. அப்ப அந்த பொட்ட பிள்ளை என்ன பண்ணுது, அந்த வீட்டுல ஒரு 3 பிள்ளை 4 பிள்ளைகள் இருக்கும். அப்ப அந்த பொட்ட பிள்ளைய படிக்க வைக்க முடியாது. 1000 ரூபாய்க்கு வேலைக்கு போயிட்டு இவன் 400 500 ரூபாய்க்கு குடிச்சிருவோம். இப்படிதான் உங்களுக்கு.
300 ரூபா கொண்டு வீட்டுல கொடுப்போம். இந்தாமா இதை வச்சு குடும்பம் நடத்த அப்படின்னா எப்படி நடத்த முடியும்? அப்ப அந்த பொட்டை பிள்ளை வேலைக்கு போயிடும். பொட்டை பிள்ளை வேலைக்கு போன இடத்துல என்ன ஆயிருதுன்னா, அந்த கம்பெனில எவனாவது ஒருத்தன் என்ன பண்ணுவான், நல்லா இருக்கியாமா, சாப்பிட்டியா, எப்படி இருக்க அப்படின்னு கேட்ட உடனே, சே நம்ம அப்பாவோட நம்ம அண்ணனோடைய நம்ம தம்பியோட இவன் நல்ல பாசமா பேசலாம்னு சொல்லி இந்த பாசத்துல பிள்ளைகள் வந்து தடமாறுது. அப்ப பாச காட்டணுமா வேண்டாமா? அதனால சொல்றேன், தப்பு எங்க இருந்து வருது தெரியுமா? நம்மகிட்ட இருந்து வருது தம்பி. அதனால தயவு செய்து சொல்றேன், மது பழக்கம்னு ஒண்ணு இருந்துச்சு அப்படின்னா, குடின்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா அந்த குடியை எல்லாரும் விட்டுறணும். அந்த குடியால நம்ம சமுதாயத்தோட வீரம் போயிட்டு, நம்ம சமுதாயத்தோட அடையாளம் போயிட்டு, மொத்த சமுதாயத்தையும் காப்பாத்தணும். நம்ம இந்த நாட்டையே காப்பாத்தணும். நம்ம இன்னைக்கு நம்மளை காப்பாற்ற முடியாம தெருவுல தள்ளாடிட்டு இருக்கோம். வரும்போது ஒரு சில ஊர்ல எல்லா கிராமத்திலும் வரவேத்தாங்க. நான் குடிச்சா கூட அவ்வளவு போத வராது புழுக்கு. பக்கத்துல வந்து மாலை அண்ணா வணக்கம்னு வந்து ஒரு மாலைய படம் வந்தாரு. அப்படி அவ்வளவு ஒரு நாத்தம், குடி நாத்தம். அப்ப அந்த சரக்குகள் எல்லாருமே இங்க பாருங்க, பணக்காரன் குடிக்கான் அப்படின்னா அவன் வந்து 20,000 10,000 பாட்டில் வாங்கி குடிப்பான், அவன் தப்பிச்சுக்கிடுவான். நீ குடிக்க பாட்டில் 200 ரூபா பாட்டில் விஷம் பூரா மாத்திரை போட்டு போதையத்த சொல்லி உன்னைய கொண்டுதான். அப்ப நமக்கு வீரம் எல்லாம் போயிட்டு, ஒரு காலத்துல 10 பேரை சமாளிக்க கூடிய இன்னைக்கு ஒரு தேவமாரால ஒருத்தரை சமாளிக்க முடியுமா உங்களால? அப்ப அந்த வீரம் போச்சு. எதனால போச்சு? குடியால போச்சு. புரியுதா? மாதிரி நானும் இன்னமும் நான் மீசம் பண்ணிட்டு அவனை காப்பாத்த இவனை காப்பாத்தன்னு சொல்லி ஆண்ட பரம்பரை அப்படிலாம் பேசக்கூடாது. நாம நல்லா இருக்கணும், 4 பேரை காப்பாத்தணும், நாலு சமயத்தை காப்பாத்தணும், நம்ம மக்களை காப்பாத்தணும் மட்டும்தான் பேச முடியும். நாம நம்மளே சரியில்லாம நம்ம குடும்பத்தை சரி பண்ணாம எதுவுமே செய்ய முடியாது. புரியுதா? நம்ம ஊர் ஊரா போய் மேடை போட்டு பேசிட்டு நம்ம வீட்டுல நான் அதான் என் கட்சி நிர்வாகிகளுக்கு எப்பவுமே சொல்லுவேன், நீ குடும்பத்தை பாரு, குடும்பத்தை பார்த்துட்டு நீ கட்சிக்கு வா. நீ வாரத்துல ஒரு மணி நேரம் வேலை பார்த்தா போதும் சமுதாயத்துக்குன்னு சொல்லி, நீ தெரு தெருவா போயிட்டு சமுதாயம் ஒண்ணு சேரணும், சமுதாயத்துக்காண்டி வாங்கன்னு சொல்லிட்டு உன் வீட்டு பிள்ளைகள் உன் முன்னாடி பக்கத்துல போய் பக்கத்து வீட்டுல போய் அரிசி கேட்டானா நம்ம மானம் போயிரும். புரியுதா? அதனால சொல்லுவேன், அப்பேற்பட்ட கட்சி நிர்வாகி வேண்டாம், நீ எனக்கு வால் பூச்சி அடிக்க வேண்டாம்னு சொல்லுவேன். ஏன்னா நான் அந்த அளவுக்கு சீரழிஞ்சேன். நானும் சாதி சாதின்னு சொல்லி தெரு தெருவா அலைஞ்சேன். சைக்கிள் கார்த்திக், நடிகர் கார்த்திக் இருக்கிற கார்த்திக் அழிக்காத ஆளு கிடையாது. நம்மளெல்லாம் அந்த நேரத்துல அதாவது என்னன்னா ஆசாசியா வாங்கி கொடுத்த சைக்கிள் முத கொண்டு எங்க அம்மா வாங்கி கொடுத்த சைக்கிள் வித்துட்டு போயிருக்கேன் அவருடைய மாநாட்டுக்கு. புரியுதா? அவரால் அழியாத யாரும் இருக்க மாட்டாங்க. ஏன்னா அது சாதி பற்று, சாதி வெறி, அதாவது சாதி நம்ம சமுதாயத்தை சேர்ந்த வாரானே அப்படின்னு. அந்த மாதிரி என்னைய நீங்க நினைக்க கூடாது. நான் வந்து நீங்க எல்லாம் அதை பேனர் வைக்கலையே, நீங்க வால் போஸ்ட் விட்டலையே அப்படிலாம் ஒரு காலம் நினைக்க மாட்டேன். இதுல வந்து நான் பொறுப்பாளர்கள் சொல்றேன், புரியுதுல? குடும்பத்தை நீங்க பார்த்து குடும்பத்தை நீங்க நல்லா வச்சாலே போதும். நீங்க அப்பதான் எனக்கு ஒரு அந்த வீட்டுல இருந்து ஒரு நல்லது கிடைக்கும், ஒரு நல்லபடியான வாழ்த்துக்கள் கிடைக்கும். இதெல்லாம் எல்லாரும் நீங்க வந்து உணரணும். இந்த புளியங்குடி இருக்குன்னா இந்த பெண் பிள்ளைகள் விஷயத்தை கரெக்டா கொஞ்சம் கையாண்டுக்கோங்க. தொண்டமான் புதுக்கோட்டையில இருந்து ஒரு பொட்ட பிள்ளை, நம்ம பொட்ட பிள்ளைய ஒருத்தன் திருமணம் முடிச்சுட்டு வந்திருக்கிறான். சங்கரங்கோயில்காரன் தான், கோயம்புத்தூர்ல படிச்ச பிள்ளை, BA English letter படிச்சிருக்க அந்த பிள்ளை கல்யாணம் முடிச்சுட்டு வந்தவன். நான் தேவமார் தான் சொல்லியிருக்கான். இந்த சட்டை நான் வச்சிருக்கோம் தேவர் படம், இதே மாதிரி சட்டைக்குள்ள வச்சுக்கிட்டு வச்சுக்கிட்டு போய் நின்றுருக்கான், காதலிச்சிருக்கான். பிள்ளை தேவமாருன்னு சொல்லி அவனை நம்பி வந்துட்டு, நம்பி வந்த பிள்ளை கிட்ட வரும்போது ரிஜிஸ்டர் ஆபீஸ்க்கு வரும்போது தான் அவன் வேற சாதினே தெரிஞ்சிருக்கு. அப்ப வீட்டை விட்டு ஓடி வந்துட்டோமே, நம்ம என்ன பண்ண போறோம், நம்ம அம்மா அப்பா சேர்த்துக்க மாட்டாங்கன்னா வேற வழி இல்லாம அவனோட வாழுது. கலப்பு திருமணம் பண்ணுனா அரசாங்க உத்தியம் கிடைக்குன்னு சொல்லி ஒரு சட்டம் போட்டிருக்காங்க பத்தியில. அந்த சட்டத்தின்படி அவனுக்கு வேலை கிடைக்கி, வாத்தியார் வேலை கிடைக்கி, 1 லட்சம் சம்பளம் வாங்குறான். வேலை கிடைச்ச உடனே பிள்ளையை விட்டுட்டான். கலப்பு திருமணம் பண்ணுனா வேலை கிடைக்குன்னு சொல்லி அதுக்கு ஒரு கும்பல் அலையுது. மாட்டு சாதியை சேர்ந்த பெண்ணை கல்யாணம் முடிச்சு நம்ம அரசாங்க உத்தியோகத்துக்கு போகணும்னு சொல்லி அந்த பிள்ளை தட்டி கேட்டதுக்கு அந்த பிள்ளைய SC/ST act போட்டு 35 நாள் ஜெயில வச்சுட்டான். எப்படி கூட்டு வந்த நம்பி வந்த பொட்ட பிள்ளைய SC/ST act போட்டு தூக்கி உள்ள வச்சுட்டான். அந்த பொம்பளை பிள்ளை வந்து அழுது நம்ம ஆபீஸ்க்கு வருது, அண்ணன் வணக்கம், எனக்கு இந்த ஊருனே அப்படின்னு. ஒவ்வொரு நாளும் பிரச்சனை, ஒவ்வொரு நாளும். இந்த வாரத்துல மட்டும் 7-8 பொட்ட பிள்ளைகள் வந்து அழுது இருக்கு. நான் என்ன பதவியில இருக்கிறேன்? எம்எல்ஏ இருக்கனா, எம்பியா இருக்கனா, அமைச்சரா இருக்கனா? நான் உங்க கூட்டம் நான் இருக்க பத்தியில அந்த கூட்டத்தை வச்சுக்கிட்டு தான் மிரட்டுறேன். இப்படி எல்லா பக்கமும் நான் போற இடத்துல எல்லாம் கூட்டம் வருது பத்தியில, அந்த கூட்டத்தை வச்சு அரசாங்கத்தை மிரட்டிக்கிடுவேன். ஏ வாங்க பாருப்பா, என் சமுதாயத்துக்கு ஒண்ணுன்னா நான் உங்களை விட மாட்டேன், நான் போராட்டம் நடத்துவோம், ஆர்ப்பாட்டம் நடத்துவோம்னு. அதனாலதான் இந்த மாதிரி கூட்டமா நீங்க கூடும் போது அதை ஒரு ஒழுக்கமா நம்ம இருக்கணும் அப்படிங்கறத நான் சொல்லுவேன். உங்களை வச்சுதான் இந்த சமுதாயத்தை நான் காப்பாத்திக்கிட்டு இருக்கேன். அதுல எந்த ஒரு மாற்றுக்கருத்தும் இல்ல, காப்பாத்துவேன். அதனால பெண் பிள்ளைகளை நம்புங்க, பெண் பிள்ளைகளை படிக்க வைங்க, இளைஞர்கள் மது அருந்தாதீங்க, தாய் தகப்பனை மதிங்க, அக்கா தங்கச்சிய மதிங்க, அக்கா தங்கச்சி மேல பாசம் வைங்க. உங்க தாய் தகப்பனை தாண்டி நான்லாம் உங்க மேல பாசமா இருக்க மாட்டேன். அதை நீங்க மனசுல முதல்ல நீங்க நினைக்கணும். உங்களுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா உங்க அக்கா தங்கச்சி உங்க தாய் தகப்பன் வந்துதான் பக்கத்துல இருந்து ஆஸ்பத்திரியில இருந்து பார்க்க முடியும். நான் அங்கிருந்து வந்து ஒரு அரை கிலோ இல்ல 1 கிலோ ஆப்பிள வாங்கிட்டு ஆரஞ்சு மிட்டாய் வாங்கிட்டு உன்கிட்ட கொடுத்துட்டு, தம்பி என்ன பார்த்து போனி தானே, என்னப்பா அப்படி பண்ணிட்டேன்னு போயிருவேன். ஆனா உனக்கு பீ மோத்திரம் அள்ளணும்னா உன் தாய் தான் அள்ளுவா, உன் தகப்பன் தான் அள்ளுவான், உன் அக்கா தங்கச்சி தான் இருப்பா. அதனால இளைஞர்கள் அதை நினைங்க. புரியுதா உங்களுக்கு? இசக்கி ராஜா வந்தா நான் போற இடமெல்லாம் இப்படியே எங்க இருக்கேன், நான் உங்களை வச்சு அரசியல் பண்ணணும்னு வரல. அதை மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. இந்த இடத்துல நீங்க எல்லாரும் எல்லாம் ஒற்றுமையா இருக்க நினைச்சு நான் சந்தோஷப்படுறேன். இவ்வளவு பெரிய ஒரு கூட்டத்தை நீங்க கூட்டிருக்கீங்க. தொடர் போராட்டம் இருக்கு. மதுரையில ஒரு பையன், அவ அப்பா பிரசிடண்டா இருந்தாரு. நல்லா கேட்டுக்கோங்க, பிரசாத்ங்கிற ஒரு பையன், அவ அப்பா பிரசிடண்டா இருந்தாரு. வாழ்ந்து கட்ட குடும்பம். அவ அப்பாவும் இறந்துட்டாரு, அம்மா இறந்துட்டாரு. அந்த பையன் பிரசாத்ங்கிற பையன் ஒயின் ஷாப்ல பாட்டில் அள்ளுற வேலையை பார்க்கறான். அந்த பையனை திட்டம் போட்டு கொலை செய்யணும், தமிழ்நாட்டுல இந்த ஆட்சிக்கு திமுக ஆட்சிக்கு கெட்ட பேர் ஏற்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல யார்கிட்ட வம்பிழுக்கலாம்னு சொல்லி ஒரு கும்பல் அந்த ஒயின் ஷாப்ல போய் வம்பிழுத்து அந்த பையன் என்ன நினைக்கிறான், நீ ஒயின் ஷாப் விட்டு வெளியே வாழ, உன்னை கொல்லாம விட மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்றான். இவன் என்ன பண்ணிருந்தான், 10 மணிக்கு போகக்கூடியவன் 8 மணிக்கே போயிரும். அவனுக்கு பாருங்க, கல்யாணம் ஆகி 7 வருஷம் ஆச்சு, குழந்தை இல்ல. இப்பதான் அவன் பொண்டாட்டி அந்த பிள்ளை வந்து மாசமா இருக்கா. ஒரு மாசமா 1.5 மாசமா தான் இருக்கா. அவன் என்ன சொல்றான், அவன் என்ன நினைச்சிருக்கிறான், அவன் ரவுடி கிடையாது, அவன் மேல எந்த வழக்கும் இல்ல, அவன் பிறந்தது தேவமாரா பிறந்துட்டான். அப்ப தேவமாரா பிறந்தா அவனை அந்த இடத்துல வம்பிழுத்து அடிச்சு கொன்னுறணும்னு நினைச்சான். 8 மணிக்கே போயிரும் நம்ம வீட்டை பார்த்து அப்படின்னு வந்த பயல திட்டம் போட்டு கல்லால அடிச்சு கம்பால அடிச்சு கொன்னுட்டானுங்க. இன்னையோட 5 நாள் ஆயிட்டு வர்ற புதன்கிழமைக்கு வர்ற 3ஆம் தேதி மதுரையில மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நம்ம சமுதாயத்தை சேர்ந்தவங்க அம்பலக்காரர்கள் ஊர் நாட்டாம எல்லாம் சேர்ந்து பண்றாங்க. கிட்டத்தட்ட 5000 10,000 பேர் ஒண்ணு திரளுதாங்க. அந்த போராட்டத்துக்கு நான் போறேன், அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்ல. அந்த போராட்டத்துல நான் போய் கலந்துக்கிட போறேன். அப்போ அந்த பையனுக்கு மட்டும் இந்த மாதிரி சமுதாய அமைப்புல ஏதாட்டும் இருந்தான்னு வைங்களேன், அமைப்புல இருந்திருந்தோம்னா படிச்சவன் வராத, படிச்சவன் நீ படி, ஒன்னும் பிரச்சனை இல்லை. வேலைக்கு போய்கிட்டு இருக்கிறவங்க, அரசாங்க உத்தியோகத்துல இல்லாதவங்க அமைப்புல சேருங்க. இளைஞர்கள் படிச்சுக்கிட்டு இருந்தா நீ படிப்பை மட்டும் தான் பார்க்கணும். ஏன்னா நீ படிச்சு நீ முன்னுக்கு வந்தா மட்டும்தான் என்னையும் சேர்த்து காப்பாற்ற முடியும் அப்படிங்கிற நான் ரொம்ப தெளிவா இருக்கிறேன். ஒவ்வொரு ஊர்லயும் ஒவ்வொரு வீட்டுலயும் வேலைக்கு போய்கிட்டு இருக்கவங்க இயக்கத்தை சார்ந்திரீங்க. அவன் அவன் சாதிக்காரன் இயக்கம் தான் அவன் அவன் ஜாதியை காப்பாத்தும். வேற நீங்க ஓட்டு போட்டவங்க வச்சவங்க யாரும் வந்து உங்களை காப்பாற்ற மாட்டாங்க. புரியுதா உங்களுக்கு? அப்ப அந்த பையனை கொன்றுதான். அப்ப நியூஸ் எப்படி வருது? பைக்கில் வந்துகிட்டு இருக்கல, அந்த பையன் வேலை முடிச்சு வந்துட்டு இருக்கல, இன்னொரு பைக்கு மோதி சண்டையாகி இறந்துட்டான்னு சொல்லி வந்துருது எஃப்ஐஆர். எப்படிடா இது நடந்துச்சு அப்படின்னு சொல்லி உடனடியா அதை ஆழமா எடுத்து விசாரிக்கும் பொழுது ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜ், அண்ணா இங்க பாருங்கண்ணே, மதியானமே இந்த பையன் வம்பிழுத்த வீடியோ இருக்குன்னு அதை பார்த்துட்டு மனசே வெறும் 2 லட்ச ரூபா கொடுத்து அந்த பிள்ளையை ஏமாத்தி பாடியை வாங்கியாச்சு, உடலை வாங்கிட்டாங்க. ஏன்னா உடலை வச்சுக்கிட்டு அரசியல் பண்ற ஏன்னா நம்ம இனம் கிடையாது. புரியுதா உங்களுக்கு? எதா இருந்தாலும் நம்ம வந்து சட்ட ரீதியா பாத்துக்கலாம், போராட்ட ரீதியா பாத்துக்கலாம் அப்படிங்கிற நினைக்கக்கூடிய ஒரு சமுதாயம், அதுல மாட்டுக்கிறது இல்ல. அப்ப அந்த பையன் அனாதையா செத்து போயிட்டாம்ல, அதே மாதிரி 2 வருஷத்துக்கு முன்ன கூட்டி அதே இடத்துல ரம்புன்னு ஒரு பையல கோயில் திருவிழா பார்க்க போன பையல அடிச்சு கொன்னாங்க. அப்ப இதோட எத்தனாவது மர்டர்? ரெண்டாவது மர்டர். தேவமாறுன்னு சொன்னதுக்காண்டி, தேவமாறு பிறந்ததுக்காண்டி இது வரைக்கும் 24 பேரை கொன்றிருக்கான். 24 பேர் செத்து போயிருக்காங்க, எந்த தப்பும் பண்ணாம. ஏன் நீ என்ன ஆளுக்கு அப்படின்னு கேட்டு தேவமாரா வீட்டுல அப்படின்னு சொல்லி அந்த மாடர் மட்டும் 24 மாடர் நான் கணக்கு வச்சிருக்கேன், எல்லா வீட்டுக்கும் போயிருக்கேன், துஷ்டியில கலந்துகிட்டு இருக்கேன், தப்பே பண்ணாம. அப்ப இதெல்லாம் பண்ணிட்டு கேட்டா நான் குற்ற பரம்பரை, நான் ரவுடி பைய, தேவமார் தான் ரவுடி பைய, தேவமார் தான் குற்ற பரம்பரை அப்படின்னு ஒரு கும்பல் வந்து பரப்பிக்கிட்டு இருக்கு. அது குறிப்பிட்ட ஒரு சமுதாயத்தோட தலைவர் தான் அதை பத்தி பேசுறாரு. குற்ற பரம்பரையை மீண்டும் கொண்டு வரணுமா? குற்ற பரம்பரைனா என்னன்னு தெரியாத மக்கு. குற்ற பரம்பரைனா ஆங்கிலன் வந்து நம்மளால அடக்க முடியல, ஆங்கிலனின் பீரங்கி குண்டுகள் தன் மார்பை இரையாக்கிய கூட்டம், வெள்ளக்கார வரும்போது சண்டை போடுறான்னு ஓடல. இப்படி ஒரு இனம் மூர்க்கத்தனமா இருக்கானடா அப்படின்னு சொல்லி இவனை அடக்கணும்னா கைரேக சட்டம், குற்றப்பரம்பரை சட்டம் போடணும் தான் போட்டான். நாம குற்றப்பரம்பரை சட்டம்னா நம்ம திருடல, நம்ம எவன் சங்கிலியும் போய் அக்கல. புரியுதா உங்களுக்கு? குற்றப்பரம்பரை சட்டம்னா பெருமை நினைக்கிறேன், ஆங்கிலனை அடக்கன பரம்பரை நம்ம, அதுக்கு தான் குற்றப்பரம்பரை போட்டான். புரியுதா உங்களுக்கு? ஆனா இவன் குற்றப்பரம்பரை மீண்டும் குற்றப்பரம்பரை சட்டம் போட்டுருங்க, அந்த சமுதாயம் தப்பு பண்ணுது. அப்ப இதெல்லாம் மனசுக்கு ரொம்ப ரொம்ப வேதனையா இருக்கு. படிச்சுட்டு நிம்மதியா அரசு உத்தியோகத்துக்கு போக முடியல. திருநெல்வேலியில ஒரு மர்டர் நடக்கு, பொட்ட பிள்ளை லவ் பண்ணுச்சுன்னு சொல்லி அவசரப்பட்டு அருவா எடுத்துட்டான், அவசரப்பட்டு அருவா எடுத்துட்டான். இன்னைக்கு அந்த குடும்பமே ஜெயிலுக்கு போகுது. தமிழ்நாட்டுல எந்த சாதியாவது ஒருத்தன் கொலை செஞ்சான்னு சொல்லி அவன் அம்மா அப்பாவை இது வரைக்கும் கைது பண்ணிருக்காங்களா? தேவமார கைது பண்ணிருக்காங்க. ஏன்னா இழுச்சவன் தேவமார, இழுச்சவன் தேவமாறு, தேவமாறு ஒண்ணு கூட மாட்டான் அப்படின்னு நினைக்க. ஆனா கூடுவோம், ஒண்ணு கூடுவோம், அந்த காலம் கிடையாது. இனிமே அப்படி ஒரு சூழ்நிலை வந்துச்சுன்னா தென் மாவட்டத்துல மிகப்பெரிய புரட்சி ஏற்படும், மாற்று கருத்து கிடையாது. விடமாட்டேன். புரியுதா உங்களுக்கு? அப்படிதான் இன்னைக்கு கூட்டத்தை நடத்திக்கிட்டு இருக்கோம் பல்வேறு இடத்துல. நம்ம இருக்கக்கூடிய பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. இருக்கக்கூடிய மாரியம்மன் கோவில் யாருக்கு சொந்தம்? யாருக்குன்னா தேவமாருக்கு சொந்தமானு சொல்லுது. நம்ம பஞ்சாயத்து பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. அதுல போயிட்டு ஒரு தலைவர் சொல்றாரு பிளட், அவன் பிளட்ல அவன் ரத்தத்திலே திருட்டு ஓடுது. யாரு வம்பிழுக்குது? யார்? அப்போ நான் ஏதாவது ஒரு மேடையில போயிட்டு ஏதாவது ஒரு சாதியை திட்டிருக்கனா, பேசியிருக்கனா, நான் வம்பிழுத்திருக்கனா, எந்த சாதியாவது இழிவுபடுத்திருக்கனா? ஆனா என் சாதியை நீ மேடையில ஏறி அவன் ரத்தத்திலேயே பிளட் ஓடுதுங்கிற, அதான் எப்படின்னா திருட்டு பிளட் ஓடுதுன்னு சொல்ற. அப்ப வன்முறையை தூண்டுவது யார்? தமிழ்நாடு அரசு திரு மு க ஸ்டாலின் அவர்கள் இதெல்லாம் கண்டு காணாம இருக்கக்கூடாது, இது போன்ற வந்து கயவர்களை கைது செய்யணும் சொல்லி நான் தெரிவித்துக்கிட்டேன். தொடர்ந்து ஆர்ப்பாட்டம் போராட்டம் சொல்லி எங்க சமூகத்தை தான் இவங்க சீண்டுதாங்க. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்ல. அதெல்லாம் உடைக்கணும். இன்னொன்னு என்னன்னா, இந்த தென்காசி மாவட்டம் இன்னைக்கு PMT மக்கள் பாதுகாப்பு இயக்கம் வந்து நிரம்பி இருக்காங்க. இந்த மாவட்டம் முழுவதும் தென்காசி மாவட்டத்துல ஏகப்பட்ட பிரச்சனைகளை இன்னைக்கு நம்ம மக்களுக்கு நம்ம சரி பண்ணி கொடுத்திருக்கோம். இன்னைக்கு அடைஞ்சா விடிஞ்சா தென்காசி மாவட்டத்துல தான் இன்னைக்கு போன் வருது. அதன் அடிப்படையில இன்றைய கோரிக்கைகளாக இந்த புளியங்குடியில நம்ம இன்னைக்கு இந்த கூட்டம் நடத்திருப்பதனால செண்பகாதேவி அணையை அரசாங்கம் பேணி பாதுகாத்து பராமரிக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை இந்த இடத்துல வைக்கிறோம். புளியங்குடி முருகன் கோவில் கும்பாசியத்தை உடனடியா அரசு வந்து இந்த தேர்தலுக்குள்ள இந்த அரசாங்கம் முடிவுக்குள்ள செஞ்சு முடிக்கணும்னு சொல்லி ஒரு கோரிக்கையை வந்து பதிவு செய்யறேன். எலுமிச்சை சேமிப்பு கிடங்கு அறிவிப்பு வந்து வெளியிட்டது மகிழ்ச்சி தருகிறது. அதை வந்து அரசாங்கம் விரைந்து செயல்படுத்த வேண்டும். சுற்று வட்டாரத்துல எல்லா கிராமத்திலையும் பேருந்து வசதி இல்லைன்னு சொல்லி தான் போன் வந்துகிட்டே இருக்கு. அதனால அரசாங்கம் தயவு செய்து பேருந்து வசதி அந்த மாணவர்களுக்கும் பெண்களுக்கும் செஞ்சு கொடுக்கணும்னு சொல்லி தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம். கிராமங்கள் தோறும் சாலை வசதியும் இல்லை, சாலை வசதி மோசமா இருக்கு. இதெல்லாம் செஞ்சு கொடுத்தா உடனே அந்த இடத்துல சொல்லாமல் அந்த மக்கள்கிட்ட ஓட்டு கேட்காமலே ஜெயிக்கலாம். ஏன் ஜெயம் எடுக்காங்கன்னு தெரியாது. இந்த தொகுதியோட எம்எல்ஏ பேரே தெரியாது. யாருக்காவது தெரியுமா எம்எல்ஏ பேர் என்னமா? 4.5 வருஷம் ஆச்சே, யாருக்காவது எம்எல்ஏ பேர் தெரியுமா? அந்த அளவுக்கு ஒரு எம்எல்ஏ. புளியங்குடி தேவர் சிலை வெங்கல சிலையா நம்ம மாத்தணும். அந்த சிலையை வந்து பார்த்தேன். உண்மையிலே எந்த ஊர்ல எல்லாம் நம்ம ஐயா முத்துராமலிங்கத்தேவர் சிலை இருக்கோ அந்த ஊர்ல எல்லாம் நம்ம மக்கள் உணர்வோடு இருப்பாங்க. அதை நீங்க நிரூபிச்சிருக்கீங்க. அந்த சிலையை ஆளுயர சிலையா வெங்கல சிலையா நம்ம மாற்றியே தீரணும். அதற்காக அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கிறோம். அது போக வாசுதேவநல்லூர் சங்கரன்கோயில் தொகுதி கிட்டத்தட்ட 40-45 வருஷமா தனி தொகுதியா இருக்கு. ஒரு தேவமாரோ ஒரு பிள்ளைமாரோ ஒரு செட்டியாரோ ஒரு நாடாரோ கோனாரோ முதலியாரோ யாரும் நிக்க முடியாத சூழ்நிலை. அப்படி சொன்னாதான் உங்களுக்கு புரியும். தனி தொகுதினா என்னன்னு நம்ம மக்களுக்கும் புரியாது. புரியுதுல? அப்போ 40 வருஷமா இருந்துட்டுல அந்த மக்களுக்கு நீங்க ஒரு அந்த பட்டியலின மக்களுக்கு நீங்க ஒரு விஷயத்தை செய்யணும் அப்படின்னு சொன்னா எங்களுக்கு மாத்தி கொடுத்துருங்க. வேற எங்கேயாவது இது வரைக்கும் இருந்துச்சு பத்திலா அதெல்லாம் மாத்துங்க, இதை விட்டுருங்க. 40-45 வருஷமா இருக்கு, அதை நம்ம கவனத்துல கையெடுக்கணும். அதுக்கான மனுக்கள் அனுப்பியிருக்கேன். இந்த திருப்பி தேர்தல் புறக்கணிப்போட விஷயம் நம்ம மாநாட்டில் அறிவிப்போம். கண்டிப்பான முறையில் நீங்க எல்லாரும் மாநாட்டுக்கும் வந்து சேரணும். அது போக பாலசுப்ரமணிய சுவாமி கோயில்ல சூரசம்கார நாள்ல 2 முறை சூரசம்ஹாரம் நடைபெறுகிறது. குறிப்பிட்ட ஒரு சமூகத்தை சேர்ந்தவங்க பேனர்லாம் வச்சு கொஞ்சம் பிரச்சனை பண்றாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. மாவட்ட காவல்துறை நிர்வாகமும் மாவட்ட கலெக்டரும் அதற்கும் தக்க நடவடிக்கை எடுக்கணும். நான் பொறுத்தளவுல, என்ன பொறுத்தளவுல என்னுடைய மக்கள் நிம்மதியா வாழணும், அவங்க நிம்மதியா படிக்க போகணும், இளைஞர்கள் பொருளாதார ரீதியா வந்து உயரணும். வேற எந்த கோரிக்கைக்காண்டி நாங்க இயக்கம் நடத்தல. இதெல்லாம் எங்களை வளரக்கூடாது, எங்களை படிக்க கூடாது, எங்களை தொழில் செய்யக்கூடாதுன்னு தடுக்கக்கூடிய கும்பல்கள் நிறைய இருக்காங்க. இதெல்லாம் வந்து காவல்துறை வந்து தடுக்கணும். அரசாங்கம் இதுக்கு ஒரு முடிவுரை எழுத வேண்டும். தொடர் பிரச்சனைகளை நாங்க சிக்கி தவிக்கோம். எங்க மக்களுடைய கோரிக்கைகளை கொண்டு சேர்க்கிறதுக்கு, சிஎம் கிட்ட கொண்டு சேர்க்கிறதுக்கான எந்த ஒரு அதிகாரிகளும் இன்னைக்கு இல்ல அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். பல்வேறு கோரிக்கைகள் என்னுடைய மக்கள் சொல்லிக்கிட்டே இருக்காங்க, அதை எங்களால செய்ய முடியல. தற்போது தென் மாவட்டங்கள்ல பல்வேறு ஒரு சில கோரிக்கைகளை மட்டும் வந்து முதலமைச்சர் வந்து அறிவிச்சிருக்காரு. அவருக்கு நன்றியும் நாங்க வந்து தெரிவிச்சுக்கிட்டோம். சென்னையில வேலுநாச்சியார் சிலையை வந்து திறந்திருக்காங்க, அதற்கு மாண்புமிகு முதல்வருக்கு நன்றி சொல்லிக்கிட்டேன். சிவகங்கையில மருதுபாண்டியர் சிலையும் வாளுக்குவேலி அம்பல சிலையும் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து திறந்திருந்தாரு, அதற்கு நன்றி பதிவு பண்ணிக்கிட்டோம். நம்ம நாங்குநேரி பகுதிகளில் தொழிற்பூங்கா மிகப்பெரிய தொழிற்சாலைகள் அமைக்காங்க, அதுக்கும் ஆர்டர் போட்டிருக்காரு, அதுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி நாங்க நீண்ட நாள் கோரிக்கையான கள்ளர் மரம் அகமுடையார் ஒரே இனம் தேவரணங்கிற ஒரு சர்டிபிகேட்டை எங்களுக்கு எந்த அரசாங்கம் இந்த திருப்பு கொடுக்கோ, அதை வந்து வாக்குறுதியா யாரு சொல்றாங்களோ, தேர்தல் வாக்குறுதியில யாரு அதை நிறைவேற்றுறாங்களோ அவங்களுக்கு கண்டிப்பான முறையில நாங்க ஆதரவளிப்போம். அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. மற்றபடி ஒற்றுமையை பத்தியும் பல்வேறு விஷயங்களையும் அந்த மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பான முறையில உங்களுக்கு நாங்க பாதுகாப்பா இருப்போம். இந்த PMT பொறுத்தளவுல அனைவருக்கும் பாதுகாப்பா இருப்போம். நான் இளைஞர்களுக்கும் நான் வந்து பெரியவர்களுக்கும் சொல்லக்கூடிய ஒன்னே ஒன்று தான், அனைத்து குடும்பஸ்தருக்கும் சொல்லக்கூடியது, நம்மளுடைய மக்கள் தொகையை ஜனத்தொகை குறையக்கூடாது. அதுல ரொம்ப கவனமா எல்லாரும் இருங்க. எல்லாரும் அரசாங்கம் வந்து ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணு, நாம் இருவர் நமக்கு ஒருவர் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய நம்ம சாதியோட அந்த கூட்டத்தை குறைச்சிட்டாங்க. புரியுதா உங்களுக்கு? அதனால வீட்டுக்கு 4 பிள்ளைகள் 5 பிள்ளைகள் இருக்கணும் கண்டிப்பா. அதை எல்லாரும் நினைங்க. அதனாலதான் சொல்லுவேன், எல்லாரும் ஒழுங்கா வேலைக்கு போகணும், குடிக்க கூடாது அப்படின்னு ஏன் சொல்ல வந்தோம்னா இதுக்கு தான் சொல்ல வந்தேன். நீங்க எல்லாம் ஒழுங்கா இருந்தா மட்டும் தான் 4-5 பிள்ளைகள் பெற்று நம்ம வாழ வைக்க முடியும். நம்ம முன்னோர்கள் உங்களுக்கு தெரியும், நம்ம தாத்தா பாட்டெல்லாம் நம்ம வீட்டெல்லாம் 10 பிள்ளைகள் பெற்று வாழ்ந்திருக்கோம். நம்ம கூட்டம் குறைஞ்சிடக்கூடாது. அதை மனசுல வச்சு எந்த சாதி மக்கள் அதிகம் இருக்காங்களோ அவங்கள தான் அரசாங்கம் வந்து மதிக்கும். அவங்கள தான் அரசாங்கம் வந்து ஓட்டு எந்த சாதி அதிகம் இருக்கோ அவங்களுக்கு தான் அந்த உரிய மரியாதையை கோரிக்கை நிறைவேற்றுவாங்க. அப்ப நாம ஒரு பிள்ளைகள் போது 2 பிள்ளைகள் போதுன்னு சொன்னோம்னா இந்த வருங்காலத்துல நம்மளோட ஜனத்தொகை குறைஞ்சு போயிடும். அதனால தயவு செய்து சொல்றேன், ஜனத்தொகையை நம்ம பெருக்கணும். அரசாங்க ஸ்கூல் இருக்கு, பிள்ளைகள் அதை பாட்டுல படிக்கும், புரியுதா உங்களுக்கு? அதனால அதை பத்தி யாரும் நினைக்காதீங்க. அதனால 200% நம்ம ஜனத்தொகையை கூட்டுறதுக்கான வேலையும் நம்ம வந்து அதுல கவனம் செலுத்தணும்னு சொல்லி நான் சொல்லுதேன். மீண்டும் உங்க எல்லாரையும் நான் வந்து கண்டிப்பான முறையில தேர்தல் நேரத்துல வருவேன். வாசனூர் தொகுதி கண்டிப்பான முறையில சங்கரன்கோவில் தொகுதியெல்லாம் பொது தொகுதியா மாத்தணும், மாத்த வைக்கணும். அந்த மாத்தகையோட சக்தி உங்ககிட்ட தான் இருக்கு. நமது உரிமையை நம்ம உரிமையை பெறுவதற்காண்டி, இந்த நாட்டை காப்பாத்துறதுக்காண்டி, நாட்டு மக்களை அடிமை விலங்கிலிருந்து காப்பாத்த நாம சண்டை செஞ்சோம். யார்கிட்ட தெரியுமா? வெள்ளக்காரன்ட்ட. இன்னைக்கு நம்ம உரிமையை காப்பாத்துறதுக்கு நம்ம ஒற்றுமையா இருந்து ஒரே இடத்துல இருந்து போராட்டம் நடத்தினாலே போதும். புரியுதா உங்களுக்கு? நான் காப்பாத்தி தரேன். உங்க பிள்ளைகளை பாதுகாக்க. நீங்க என்னதான் சொத்து சேர்த்தாலும், உங்க பிள்ளைகளை படிக்க வச்சாலும் உங்களை நிம்மதியா வாழ விட மாட்டான், உங்க பிள்ளைகளை நிம்மதியா படிக்க விட மாட்டான். ஆனா நான் இருந்து தடுப்பேன், என்னோட போராளிகள் தடுப்பாங்க. எல்லா ஊர்லயும் நம்ம மக்களை காப்பாத்திக்கிட்டு இருக்கோம். அதுல எந்த மாட்டு எங்களுக்கு நீங்க உறுதுணையா நீங்க இருந்தா போதும். உங்ககிட்ட நாங்க எதுவுமே கேட்கல. தேர்தல் நேரத்துல எங்களுடைய பேச்சை கேட்டா போதுங்கிற ஒரே ஒரு வார்த்தை மட்டும் நான் பதிஞ்சுக்கிறேன். தேர்தல் நேரத்துல தயவு செய்து ஏமாந்துறாங்க. உங்களுக்கு 1000 ரூபாய் தந்துட்டு 1000 ரூபாய்லாம் ஒரு நாளைக்கு காணுமா? மதியானம் வரைக்கும் காணுமா? அதை வச்சு ஆட்சியே விலைக்கு வாங்கிறதானுங்க. தயவு செய்து சொல்றேன், நீங்க திமுக போட்டாலும் சரி, அதிமுக போட்டாலும் சரி, பிஜேபி போட்டாலும் எங்கிட்ட சொல்லிட்டு போடுங்க. நாங்க சொல்ற ஆளுக்கு போடுங்கிற. இந்த தொகுதியோட எம்எல்ஏ வந்து நான் சொல்ற ஆளை நீங்க நியமிச்சிருந்தீங்க அப்படின்னா நான் அதட்டி கேட்போம்ல. ஏன்னா என்னை நம்பி தான் ஓட்டு போட்டாங்க, ஏன் என் தொகுதி மக்கள் செய்யலன்னு கேட்போம்ல. அதனாலதான் சொல்றேன், அதட்டி கேட்க மிரட்டதுக்கு நீங்க என்னோட பேச்சை கேட்கணும் அப்படிங்கிற ஒரே ஒரு கட்டம் தான். தமிழகத்துல ஒரு ஆப் பிளே ஸ்டோர்ல தொடங்கின உடனே, PMT app தொடங்கின உடனே கிட்டத்தட்ட 10,000 பேர் ஒரே நேரத்துல சேர்ந்திருக்காங்க. நம்ம கட்சியில முறையா பண்ணிக்கிட்டு இருக்கேன், எல்லா விஷயத்தையும் முறையா ரெக்கார்டா நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதனால இந்த தேர்தலுக்குள்ள கிட்டத்தட்ட 40 தொகுதியில இந்த PMT மக்கள் பாதுகாப்பு இயக்கம் ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படிங்கிறத உளவுத்துறை மூலியமா மேல கொடுத்திருக்காங்க. அதே போல நம்ம சங்கரன் கோயில்ல பழவிடை சத்திரத்துல வச்சு டிசம்பர் 7 மிகப்பெரிய மாநாடு போடுதேன். 1 லட்சம் தேவமாறு அந்த மாநாட்டில் நம்ம கலந்துக்கிட்டு நம்ம ஒற்றுமையை காட்டணும் அப்படின்னு சொல்லி நான் தெரிவிச்சுக்கிட்டேன். பிள்ளைகளை கவனமா வளைங்க, பெண் பிள்ளைகளை கவனமா பாத்துக்கோங்க. இளைஞர்கள் நான் மீண்டும் சொல்றேன், தயவு செய்து உங்களை வச்சு தான் நான் இருக்கேன் தம்பி. உங்களை நம்பி தான் நான் ஊர் ஊரா நான் பயணம் பண்றேன். எல்லாத்தையும் பகைக்க நீங்க தான் என்னைய காப்பாத்தணும். அதனால நீங்க ஸ்டெடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் தெரிவிச்சுக்கிட்டேன். எல்லாரும் ஒழுங்கா வேலைக்கு போங்க, யாரும் பெரியவர்களுக்கு பேச்ச மீறாதீங்க, ஊர் கட்டுப்பாட்டு இருங்க. இன்னொன்னா ஊர் நாட்டாமைகளுக்கு பூரா நான் நன்றி சொல்றேன். ஒவ்வொரு ஊரும் ஒவ்வொரு கிராமம் இன்னைக்கு ஊர் நாட்டாம போட்டா மட்டும் தான் நீங்க தப்ப முடியும். அதே மாதிரி ஊர் பண்டு ரெடி பண்ணுங்க. புளியங்குடி தேவர் மக்கள் எல்லாரும் சேர்ந்து வரி போட்டு ஊர் பண்டுன்னு ஒண்ணு வச்சுக்கோங்க. ஊர் பண்டு வச்சா மட்டும் தான் உங்க சமுதாயத்தை உங்க மக்களை நீங்க காப்பாற்ற முடியும். இங்க அதுல இருந்து 4 பேரை படிக்க வைக்கலாம். நாளைக்கு ஏதாவது ஆபத்துனா அதுல இருந்து தக்காத்துக்கிடலாம். இன்னைக்கு மேலப்பாவூர்ல இருந்து எல்லா கிராமமும் இன்னைக்கு பல்வேறு ஊர் பண்டு வச்சிருக்காங்க. அதனால நீங்க எல்லாம் ஊர் நாட்டாமைகளுடைய பேச்சை கேட்டு, ஏன்னா அவங்க தான் எங்களுக்கு பிளாட்பாரம், அதான் இன்னைக்கு நம்ம ஏறி நிக்கும், புரியுதுல? அதனால மிகவும் ஒற்றுமையோடு இருந்து இந்த சமூகத்தை காப்பாத்துறதுக்கு, சமூகத்தை வழிநடத்துறதுக்கு எங்களுக்கு நீங்க எல்லாம் துணை நிக்கணும்னு சொல்லி நான் கேட்டுக்கொள்றேன். நான் தூத்துக்குடியில தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க. உங்களுக்கு ஏதாவது ஒரு ஆபத்து, உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை, ஒரு நல்ல விஷயமா இருந்தாலும் கெட்ட விஷயமா இருந்தாலும் 1 மணி நேரம் 2 மணி நேரத்துல உங்களுக்கு எங்களுடைய போராளிகள் வந்து சேருவாங்க. யாரு எதற்கும் நீங்க பயப்பட வேண்டாம். உங்களுடைய உரிமைகளை காப்பாற்றக்கூடியது தான் இந்த PMT நாங்க ஆரம்பிச்சிருக்கோங்கிறத மனசுக்குள்ள நினைச்சுக்கோங்க. வீட்டுல பெண் பிள்ளைகளுக்கு சாதியை சொல்லி கொடுத்து வழங்க, ஆண் பிள்ளை ரோட்ல நிக்கிறோம் அவங்களுக்கு சாதி தெரிஞ்சிடும். பெண் பிள்ளைகளுக்கு நம்மளுடைய வரலாறு தெரியாது. பெண் பிள்ளைகளுக்கு வரலாறு சொல்லி கொடுத்து வளர்க்கணும்னு சொல்லி தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த கூட்டத்தை மிகவும் சிறப்பான கூட்டமாக மாற்றிய புளியங்குடி நகர இந்த தேவர் சங்க பொறுப்பாளருக்கும் PMT போராளிகளுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை நான் பதிவு செஞ்சு கொள்கிறேன். மீண்டும் வருகின்ற தேர்தலின் போது கண்டிப்பான முறையில் இந்த ஒரு 2 மாசத்துல சுற்றுப்பயணம் வருவேன். உங்க எல்லாத்தையும் சந்திக்கிறேன். இவ்வளவு பெரிய ஒரு கூட்டம் இன்னும் எந்திக்காம இருக்கு அப்படின்னா உண்மையிலே ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம முக்குலத்தோர் நம்ம சரியாகிட்டு வரோம் அப்படின்னு தான் அர்த்தம். எல்லாரும் ஒற்றுமை அடைஞ்சிட்டு வரோம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. யாரும் பிரிவினை பாத்துறாங்க தேவமாறல அப்படிங்கிறத மீண்டும் நான் சொல்றேன். எல்லாரும் நம்ம தான், எல்லாரும் நம்ம தாய் பிள்ளையா நினைக்கணுங்கிறத தெரிவிச்சுக்கிட்டேன். இளைஞர்கள் அடுத்தால தேவர் ஜெயந்தி வருதுப்பா, அடுத்தால மருதுபாண்டியர் ஜெயந்தி, தேவர் ஜெயந்தி வருது. இதுக்கு விழாக்களுக்கு போகக்கூடிய இளைஞர்கள் மிகவும் கவனமா போகணும். என்ன நம்ம ஐயா ஏழாம்படை முருகப்பெருமான நம்ம ஏழாம்படை முருகன் தான் சொல்லுதோம். அந்த முருகன் கோயிலுக்கு நம்ம எப்படி போவோமோ அந்த மாதிரி தான் போகணும். மாலை அணிவிச்சு போகணும், இல்ல விரதம் இருந்து போகணும். மது போதையில வண்டியில தொங்கிக்கிட்டு போறது நம்ம ஐயாக்கு வந்து பிடிக்காது, அவருடைய ஆத்மா சாந்தி அடையாது. அதை எல்லாரும் நினைச்சுக்கோங்க. எந்த சாதி மக்களும் நமக்கு எதிரி இல்லை. எந்த சாதி மக்கள் இருக்க இடத்திலும் போய் தயவு செய்து இளைஞர்கள் கோசங்கசம் போடக்கூடாது. ஏன்னா வர்ற நாட்கள் பூரா திருவிழா நாட்கள். அதனால தயவு செய்து இதெல்லாம் நம்ம வந்து வீரம் கிடையாது. நம்ம ஐயா முத்துராமலிங்க தேவரை உண்மையில நம்ம நேசிச்சோம்னா பிற சாதி மக்களையும் நம்ம நேசிக்கணும். மாட்டுக்கருத்து இல்லை. அவங்க உங்களை என்ன இடைஞ்சல் பண்ணாலும் அதுல இருந்து நாங்க காப்பாத்துறோம். நீங்க எந்த ஒரு இந்த இளைஞர்கள் எந்த ஒரு கோபத்துக்கும் உட்பட்டு வழக்குகளில் சிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நான் பணிவின்போடு தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நான் வந்து சந்திக்கேன். நன்றி.